ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கர சனிப்பெயச்ச ராகவே கேதவே நமகா. சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணிதம்படி போன ஆண்டே நமக்கு பெயர்ச்சி ஆகிவிட்டது. இப்போ இந்த ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட எட்டு இருபத்தி நான்கு காலை மணியளவில் பெயர்ச்சி ஆகிறார். திருக்கோயில்கள் அப்படின்னு சனி பகவானுடைய பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநள்ளாறு மற்றும் குச்சனூரில் வந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய அற்புதமான அமைப்பு வருகின்ற மார்ச் மாதங்க. இதை நம்ம எல்லாருமே கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் மாதமாகவும் வருடக்கோள்களாகவும் பெயர்ச்சி அடையும். இது கோச்சாரம். நம்ம ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கோள்களுடைய அமைப்பில் வந்து சேர்றது, பாவகத்தில் எந்த பாவகத்தில் அமையுது அமருது, இதெல்லாம் நம்ம வச்சு பலாபலன்னு சொல்லுவோம். பாரம்பரியமாக இருபது ஆண்டுகளுக்கு மேலே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். கோயமுத்தூரில் கிருஷ்ணவேணி தமிழ்நாட்டில் அகில உலக தமிழ்நாடு ஜோதிட பேரவை அப்படின்னு மகளிருக்காகவே நம்ம அமைப்பு உருவாக்கி வச்சுருக்கோம். ஸோ மூன்று மாநாடு, முப்பத்தி ரெண்டு கருத்தரங்கம், நேரடி கருத்தரங்கம்லாம் நடத்தி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம ஒரு சுவாசமாக ஒரு பாரம்பரியமிக்க நம்ம ஒரு அஸ்ட்ராலஜராக இருந்துகிட்ருக்கோம். எண் கணிதம், வாஸ்து, நியூமரலாஜிங்கிறதான் நம்ம சக்ஸஸுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. முகம் பார்த்து ஃபேஸ் ரீடிங் சொல்லக்கூடிய பிரசன்னம், சோழி பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், அதே போல் ரொம்ப விசேஷமானது பிரசன்னங்கிறது எப்படின்னா உடனடியாக அந்த பிரசன்னத்தை நம்ம கேட்டுக்கிறது. அந்த நொடி இந்த நாள் மட்டும் நமக்கு நடக்கக்கூடிய விசேஷத்தை நம்ம உடனே கேட்டுக்கலாம். நல்லது கெட்டது எல்லாமே கலந்துக்கிறதுக்கு வி பிரசன்னம் ரொம்ப துல்லியமாக சொல்லப்படும். ஸோ உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கெல்லாம். இப்படி சனிப்பெயர்ச்சி நமக்கெல்லாம் எப்படி பலாபலனை தரும்? கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயரக்கூடிய சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி பெயரக்கூடிய அமைப்பு மேச முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் துல்லியமாக நம்ம சொல்கிறோம். எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சனி பகவான் மார்ச் மாதம் பெயர்ந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்னாடியே அவருடைய பலாபலனை சொல்லக்கூடிய அமைப்பிலையும் அவருடைய விசேஷங்களை எடுத்து சொல்லக்கூடிய அமைப்பு, மைனஸ் ப்ளஸ் இரண்டுமே நமக்கு கலந்து கொடுக்கக்கூடியவர் தான் தொழில்காரகர் என்று சொல்லக்கூடிய சனி பகவான். அவரை பற்றி நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி நேயர்களே, காலசக்கரத்துக்கு எட்டாம் பாவகம். எதையுமே யோசித்து குடும்ப சகிதமாக ஒரு ஆலோசனை செய்து சின்ன சின்ன தடுமாற்றத்தோட எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே விருச்சிகம்னு சொல்லுவேன். ஏன் அண்ணன், ஏன் தம்பி, அக்கா, இப்படி உறவுகளை களைய விடாமல் ஒத்துமையாக இருக்கக்கூடிய அமைப்பு யாருக்குன்னா அந்த செவ்வாவோட இடங்க விருச்சிகத்துக்கு உண்டு. சில விஷயங்கள்கிட்ட விஷயமே இவங்க கிட்ட வாங்க முடியும், அப்படி மறைச்சி வச்சுக்குவாங்க. பாசத்தை இருந்தாலும் ஒரு பந்த இணைப்பாக இருந்தாலும் உங்ககிட்ட தான் அந்த மறைச்சி வெளியே காட்டாமல் வச்சுக்குவீங்க. நல்ல ஒரு மௌன ராசி அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே சனி பகவான் செவ்வாய்க்கு ஒரு பகைதான். இருப்பினும் உங்களுக்கு மூன்றுக்கும் நாலுக்கும் உரியவர் அல்லவா? முயற்சி அப்படிங்கிற இடத்துல வீடு வண்டி வாகனம் சொல்லக்கூடிய அந்த கும்பத்தோட இடமும் சனி பகவான் தான். அப்போ பஞ்சம சனிங்கிற ஐந்தாம் இடத்துக்கு சனி பகவான் போகிறார். பூர்வீகம் எப்பயுமே சனி பகவான் அமருமிடம், அமரக்கூடிய இடம் விசேஷம். பார்க்கக்கூடிய பார்வை தான் சில தோஷம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ எல்லாமே அவர் தோஷத்தை கொடுக்க மாட்டார், எடை போட்டு கொடுப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி கொடுப்பாருங்க? பலாபலனையும் தன்னை தண்டனையும் எப்படி கொடுப்பாருன்னா எடை போட்டு கொடுப்பார். அப்பேற்பட்ட சனி பகவான் உங்களுக்கு ஒரு சக்சஸை தான் கொடுப்பார். புதிய தொழில், புதிய வருமானம் உண்டு. நல்ல ஒரு செயல் திட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. வீடு, வண்டி, வாகனம் யோகம் உண்டு. பூர்வீக சாபம் நீங்கும். இனி எப்படிங்க? பூர்வீகம் அல்லது பூர்வீக தோஷம் இதெல்லாம் நீங்கும். உங்கள் ஜனன ஜாதகத்தையும் பார்த்துக்கோங்க. ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டரை வருஷம் நடக்குது, ஏற்றம் இறக்கம் உண்டு. வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ரொம்ப நாள் பங்காளி சண்டை அல்லது ஏதாவது கோர்ட்டு வம்பு கேஸ் எல்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய காலகட்டங்கள், அதுக்கு செலவு ஆகுங்க. செலவாகாமல் அது சக்ஸஸ் ஆகாது. சில விரயங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துரும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணமாகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நல்ல விஷயங்கள், ஆரோக்கியமான விஷயங்கள் வரும். நிறைய பேர்த்துக்கு பிரத்தியிலிருந்து புது சொந்தங்கள் அமையுங்க. புதிய நட்பு வட்டாரம், புதிய சொந்தங்கள் வரக்கூடிய அமைப்பு உண்டு. விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல அமோகமான விளைச்சல்கள் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். பரஸ்பரமான ஒரு ஆன்மீக பயணமோ ஒரு ஆன்மீகத்துறைக்கு போகிறதோ நல்ல ஒரு செயல் திட்டத்தை உட்காந்து குடும்ப சகிதமாக பேசக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த ரெண்டரை ஆண்டுகள் வந்து போகும். மூதாட்டிகள் மூத அதாவது எண்பது வயசுக்கு மேலே யாராக இருந்தால் இறப்பை கூட கொடுக்கலாம்.
ஒரு டெத்தை கொடுக்குங்க. அதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்குங்க. எங்கள் பாட்டிக்கு பாட்டி இருந்தாங்க பாட்டி இருந்தாங்கங்கிற மாதிரி அவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கண்டகத்தை ஒரு கண்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பையும் தரும். உயிர் சேதம் உண்டு அப்படிங்கிறத கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கந்த குரு கவசம் கேட்டுட்டு வாங்க. ஏன்னா குரு பகவானுடைய விஷயத்துக்காக சொல்கிறேன். அப்போ சனி பகவானுடைய தாக்கம் இல்லாமல் இருக்குன்னா நீங்கள் குச்சனூர் போயிட்டு சனிக்கிழமை ஒரு பத்து பேர்த்துக்கு அல்லது ஒரு எட்டு பேர்த்துக்கு தானம் பண்ணிடுங்க. தானம் பண்ணிட்டு அப்புறம் போய் சுவாமியை தரிசனம் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஸ்தலம். சனிக்கிழமை போயிட்டு வந்துங்க ஒரு தடவை. அடுத்தது ஊனமானவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அந்த ஸ்டிக்கு வாங்கி கொடுங்க. தள்ளுற வண்டியோ அல்லது இப்படி நடக்கக்கூடிய அந்த இரும்பு தடியோ இரும்பு வாக்கரோ வாங்கி கொடுங்க. அற்புதமாக இருக்கும். மேற்கொண்டு உங்கள் தசாபுத்தி கோச்சார கிரகங்கள் எப்படியெல்லாம் பலாபலனை கொடுக்குதுன்னு பார்த்துக்கணும். ஜாதகத்தை பார்த்துக்கிட்டிங்கன்னா சிறப்பாக இருக்கும். உங்களுடைய இந்த ரெண்டரை ஆண்டுகள் சனி பகவான் தாக்கத்திலிருந்து எப்படியெல்லாம் நீங்கிக்கலாம், தீங்கு தீரதுக்கான வாய்ப்புகளை நம்ம சொல்லித்தரோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.